திமுகவோட திடீர் அமைச்சரவை மாற்றத்தோட பின்னணியில சீக்ரெட் அஜெண்டா இருப்பதா தகவல் வெளியாயிருக்கு. அப்படி என்ன சீக்ரெட் அஜெண்டா? திமுகவோட சீனியர் மோஸ்ட் அமைச்சரா இருக்கிற வாயிலேயே வம்ப வளர்த்து சிக்கல்ல சிக்கிக் கொள்கிற முக்கிய பிரகஸ்பதி தான் அமைச்சர் துரைமுருகன். அவருக்கு தான் கட்டம் சரியில்லை அப்படின்னு தான் அரசியல் பார்வையாளர்கள் ஆரூடமா சொல்றாங்க. மத குறியீடுகள் மீதும் ஆபாசத்தை ஏத்தி பெண்கள் முன்னிலையிலேயே கொச்சையா பேசியதன் விளைவா அமைச்சர் பதவி புடுங்கப்பட்டு பியூஸ் போய் கிடக்கிறாரு பொன்முடி. இப்ப துரைமுருகனுடைய செல்வம் கொழிக்கும் கனிம வளத்துறைய பறிக்கப்பட்டதன் பின்னணியில பல காரணங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது கனிம வளத்துறையோட கீழ் வர்ற ஆற்று மணல், எம்சாண்ட், கல்குவாரி, கிரானைட், மார்பிள் சில எல்லா டெண்டரா இருந்தாலும் துரைமுருகன் கண்ணசைவு இல்லாம ஒரு துரும்பு கூட அசைக்க முடியாதா. தமிழ்நாட்டிலேயே அதிகமா பணப்புழக்கம் இருக்கக்கூடிய துறையும் அதானா. துரைமுருகனுக்கு மாற்றத்திற்கு முக்கிய காரணமாவும் சொல்லப்படுது. அதே மாதிரி டாஸ்மாக் விவகாரத்துல முறை தவறி வரும் அத்தனை வருமானமும் திமுக முதல்வரோட நேரடி கஜானாவுக்கே போகிறது. அதிலிருந்து சிந்துற கொஞ்சம் கொஞ்சம் பணம் தான் அந்த துறையை நிர்வகிக்கிற செந்தில் பாலாஜிக்கு பாக்கெட்டுக்கே போகுது அப்படின்னு சொல்லப்படுது. டாஸ்மாக் வசூல்ல செந்தில் பாலாஜி காட்டிய விசுவாசம் இடி வழக்குல ஜாமீன் வாங்கி அடுத்த நாளே அவர் மீண்டும் அமைச்சராகும் அளவுக்கு நீண்டது. ஆனா டாஸ்மாக காட்டிலும் அதிக பணம் புரளக்கூடிய கனிம வளத்துறையோட பொறுத்த வரைக்கும் எல்லா வருமானமும் நேரடியா துரைமுருகனோட பீரோவுக்கே போகுதா. அவரா பாவம் பார்த்து மட்டும் ஸ்டாலினுக்கு மிஞ்சுமா? இது ஸ்டாலின் மட்டுமின்றி அவங்களோட குடும்பத்தாருக்கும் ஒரு உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. இந்த ஆக்ஷனுக்கான பின்னணியும் அப்படின்னு தான் அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு தகவல் காத்து வாக்குல கசிஞ்சிருக்கு. அதாவது திமுகவை தனது முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு செல்ல மகனோட விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் மோஸ்ட் சீனியர் அப்படிங்கிற வரிசையில இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் ஸ்டாலின் ஓரங்கற்றதா சொல்லப்படுது. திமுகவை ஒட்டுமொத்தமா தனது கண்ட்ரோல்ல எடுக்க துடித்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் மகனான உதயநிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தன் ஆதரவாளர்களோட பெயர்களை அடங்கிய வேட்பாளர்கள் லிஸ்ட் தயார் செஞ்சு வருவதாகவும், அதுக்கு நிச்சயமா சீனியர் மோஸ்டுகள் முட்டுக்கட்டை போடுவாங்க அப்படின்றதுனாலையும் சைலண்டா ஒருவருக்கு அப்புறம் ஒருவரா கட்டம் கட்டப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. இதில் ஏற்கனவே பொன்முடி டம்மி செய்யப்பட்டிருக்கிற நிலையில அந்த லிஸ்ட்ல லேட்டஸ்டா இணைஞ்சிருக்காரு துரைமுருகன். எது எப்படியோ வர எலெக்ஷன் நேரத்துல எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடும்னு சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க.